Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த இரவு நேரத்திலும் கூட கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடையவே மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனிடத்திலே இருந்து நிச்சயமாக இரக்கத்தை பெற்றுக் கொள்வான் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் எந்த ஒரு மீறுதலாக இருந்தாலும் நாம் அவற்றை மறைத்து வைக்காமல் அதை அப்படியே விட்டு விடாமல் தேவனுக்கு முன்பாக தேவ சமூகத்திலே நம்மை முழுமையாக தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபித்து அந்த பாவங்களை அதோடு விட்டுவிடக் கூடியவர்களாக வரும் நாட்களிலே காலங்களிலே அந்த பாவம் மறுபடியும் நம்முடைய வாழ்விலே காணப்படாத படிக்கு மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆமென். பிசாசானவன் எப்படியாவது நம்மை தீமைக்குள்ளாக கொண்டு சென்று விட வேண்டும், தேவனுக்கும் நமக்குமான ஒரு இடைவெளியை உண்டு பண்ணிவிட வேண்டும் என்று அவன் ஒவ்வொரு நாளும் நினைத்து நமக்குள்ளாக அநேக சிந்தனைகளை தூண்டிவிட்டு கொண்டே இருப்பான். ஆனால் தேவ பிள்ளைகள், தேவ ஜனங்கள் மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நண்பர் ஒருவரை கடந்த நாட்களிலே காண நேரிட்ட பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், நான் இப்பொழுது அநேக பாவமான காரியங்களை செய்து கொண்டே இருக்கின்றேன், என்னுடைய இருதயத்திற்குள்ளாக அதிகம் அநேக பாவம் நிறைந்த சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது, என்னால் அவற்றிலிருந்து வெளியே வரவே முடியவில்லை, அதனால் நான் ஜெபிப்பதில்லை, ஆராதிப்பதில்லை, தேவ ஆலயங்களுக்கு நான் செல்வது கூட இல்லை என்று அவர் சொன்ன பொழுது அதை கே கேட்ட எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. பிரியமானவர்களே, எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் எந்த ஒரு அருவருப்பான எண்ணங்கள் நம்முடைய இருதயத்திலே தோன்றினாலும் நாம தேவனுக்கு முன்பாக நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து ஜெபித்து அதை விட்டுவிட நாம நினைக்கின்ற பொழுது கர்த்தரிடத்திலிருந்து நிச்சயமாக நாம் இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுவோம். அவர் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதித்து நம்முடைய தீமையான சிந்தனைகளை நம்மை விட்டு விலக்கி நம்மை நன்மையா நன்மைகளை குறித்து சிந்திக்கும்படியாக நம்மளை இந்த பூமியிலே நிலைநிறுத்துவார், பலப்படுத்துவார் என்பதிலே நாம் எப்பொழுதுமே விசுவாசம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். ஆமென். இது ஒரு பிசாசின் சூழ்ச்சியாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, தேவ ஜனங்களை, தேவ பிள்ளைகளை அநேக அந்தரமா அந்தரங்கமான பாவத்திற்குள்ளாக விழ வைத்து தேவ சமூகத்தை விட்டு விலகி நடக்க வைப்பது பிசாசின் சூழ்ச்சியாக இருக்கின்றது. அதனால வரும் நாட்களில காலங்களில தேவ ஜனங்கள், தேவ பிள்ளைகள் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எந்த நிலையிலும் நீங்கள் அந்தரம் அந்தரங்கமான எந்த ஒரு சிந்தனைகளையோ பாவங்களையோ மறைத்து வைக்காமல் நீங்கள் அதை அறிக்கை செய்து விட்டுவிடக் கூடியவர்களாக இருக்க வேண்டும். தேவ சமூகத்திலே உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தரிடத்திலிருந்து நிச்சயமாக நீங்கள் இரக்கத்தை பெறுவீர்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை பலப்படுத்துவார். பாவமான சிந்தனைகள், எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய இருதயத்தை விட்டு நிச்சயமாக மாறி போக பண்ணுவார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தரால் முடியாத காரியம் எதுவும் இல்லை என்பதிலே தேவ ஜனங்கள், தேவ பிள்ளைகள் மிகுந்த விசுவாசம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். ஆமென், அல்லேலூயா. எந்த பாவமாக இருந்தாலும் மறைத்து வைக்காமல் அதை விட்டு விடுங்கள். நீங்கள் நிச்சயமாக இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த நேரத்திலும் இந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த அந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். ஆவியானவரே, எங்களுடைய வாழ்விலே காணப்படக்கூடிய எந்த ஒரு பாவமாக இருந்தாலும், பொல்லாத காரியமாக இருந்தாலும் ஆண்டவரே, இந்த இரவோடு இரவாக எங்களுடைய இருதயத்தை விட்டு முழுமையாக மாறி போகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிசாசானவன் கொண்டு வரக்கூடிய எந்த ஒரு தீமை நிறைந்த காரியமும் எங்களுடைய இருதயத்திலே அப்பா நிலைத்து நிற்காத படிக்கு, ஆண்டவரை காணப்படாத படிக்கு எங்களை நீர் பலப்படுத்துவீராக, பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எங்களை முழுமையாக உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நேரம் வரையிலும் ஆண்டவரே, இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியை போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, எந்த ஒரு அப்பா சோத்திரம் பொல்லாத காரியத்தை நாங்கள் செய்யாத படிக்கு, தீமையான காரியத்தை நாங்கள் செய்யாத படிக்கு ஆண்டவரே, எங்களுடைய வாயின் வார்த்தையின் மூலமாக எந்த ஒரு இருதயமும் ஆண்டவரே சோத்ரா ஹல்லேலூயா அப்பா துக்கப்படாத படிக்கு ஆவியானவர் தாமே எங்களை அப்பா முழுமையாக பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களை அப்பா சோத்ர ஹல்லேலூயா நன்மையான பாதையிலே வழி நடத்தும். ஆண்டவரே அப்பா சோத்ரம் உமக்கு பிரியமாக வாழ சோத்ர ஹல்லேலூயா எங்களை நீர் ஞானத்தால் நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த நேரத்திலும் அப்பா சோத்ரம் எங்களை முழுமையாக பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆண்டவரே, வருகிற நாட்களும் காலங்களும் ஆண்டவரே சோத்ர ஹல்லேலூயா எங்களை நீர் நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எந்த நிலையிலும் நாங்கள் அப்பா உம்மை விட்டு விலகி உலக பிரகாரமான எந்த காரியத்திற்குள்ளாக மூழ்கி மூழ்கி விடாத படிக்கு கர்த்தர் தாமே எங்களை முழுமையாக பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you.